நாமல் ராஜபக்சவுக்கும் உங்களுக்கும் இடையில அண்மையில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றதாக.
நான் இன்றைக்கு இப்போ தொல்லியல் திணைக்களத்தை பற்றின வழக்கை பற்றி கேட்கொண்டிருக்க, தொல்லியல் திணைக்களத்துக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் என்ன தொடர்புன்னு எனக்கு தெரியல.
இல்ல, தொல்லியல் சம்பந்தமாக,
அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
இது சம்பந்தமாக தொல்லியல் திணைக்களத்தில்
இலகுவான பிணை என்று சொல்லப்படுது சார்.
அது 5 லட்ச பெறுமதியுடைய ஒரு ஆள் சரீர பிணையிலே செல்வதற்கு அனுமதிக்கப்படும்.
நிறைய இடங்கள்ல இந்த தொல்லியல் திணைக்களத்தினுடைய சட்டம் வந்து மக்களுக்கு போய் சேருதில்லை. அவங்களாகவே தங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி பல இடங்கள்ல செய்யறாங்க.
சட்டம் தெரியாதுன்றது எந்த காலத்திலையும் ஒருவரும் தங்களுடைய டிஃபென்ஸா இல்லாட்டி தங்களுடைய பாதுகாப்பாக சொல்ல முடியாது. சட்டம் மீறப்பட்டால் சட்டம் தன் கடமையை செய்யும். தொல்லியல் சட்டம் என்பது இலங்கையிலே மிக ஒரு கொடூரமான சட்டம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களுக்குள்ளே பிணை வழங்க முடியாத சட்டமாக காணப்படுகிற ஒரே ஒரு சட்டம் இன்றைக்கு தொல்லியல் சட்டம். மற்ற எல்லா சட்டங்களுக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கூட பிணை வழங்கலாம். ஆனால் தொல்லியல் சட்டத்துக்கு பிணை வழங்க முடியாத ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கூட இருக்கிறது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தால் செய்யப்படுற அதிலேயும் பிணை இல்லை என்று சொல்லப்பட்டிருந்தாலும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஒன்றின்படி பிணை வழங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தொல்லியல் சட்டத்தை பொறுத்தவரையிலே அப்படியாக பிணை வழங்கலாம் என்று ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கூட கிடையாது. ஆகையினாலே அது ஒரு கடுமையான சட்டமாக இன்றைக்கும் காணப்படுகிறது. அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும். அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும். ஏனென்றால் தொல்லியல் என்ற பெயரிலே தொல்லியல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது எங்கள் எல்லாருக்கும் இருக்கின்ற விருப்பம். தொல்லியல் பாதுகாக்கப்பட வேண்டும், அது அழிக்கப்படக்கூடாது. தொல்லியல் பொருட்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த போர்வையின் கீழே நடக்கிற ஆக்கிரமிப்புகள் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சட்டம் ஒரு விசேட சட்டமாக தொல்லியல் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக அத்துமீறிய அதிகாரங்களை அந்த உத்தியோகத்தர்களுக்கு கொடுத்திருக்கிறதை அவர்கள் தவறாக பிரயோகித்து அதனை உபயோகித்து சமய ஆக்கிரமிப்பையும் இன ரீதியான ஆக்கிரமிப்பையும் செய்வதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அப்படி நடக்கிற பின்புலத்திலே அந்த சட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும்.
தொல்பொருள் திணைக்களத்தினால
இந்த விடயத்தை தென்பகுதியில மாற்று அரசியல் கட்சிகள் ஒரு வித்தியாசமான பார்வையில இந்த மக்களை திசை திருப்புவதாக.
அரசியல் கட்சிகள் தொழிலே மக்களை திசை திருப்புறதாகத்தான் இருக்குது இன்றைக்கு.
தொல்பொருள் திணைக்கள இந்த பதாதைகள் அகற்றப்பட்ட தொடர்பாக உங்களுக்கும் நாமல் ராஜபக்சேக்கும் இடையில நடந்த கலந்துரையாடல்ல சில பேச்சுவார்த்தை இடம்பெற்றதாக சமூக வலைத்தளங்கள்ல.
நாமல் ராஜபக்ச என்னை வந்து சந்தித்த போது இந்த தொல்லியல் அடையாளங்கள் அகற்றப்பட்டிருக்க இல்லை. அப்ப இனி நடக்க போகுது என்று நாங்கள் என்ன கற்பனை செய்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா? இதை ஒரு கேள்வியா கேட்கறதே உங்களுக்கே வெக்கமா இருக்க வேணும்.
இல்ல, அதுக்கு பிறகா இந்த தொல்லியல் போர்டுகள் அகற்றப்பட்டது.
அதுக்கு பிறகு தானே எல்லாருக்கும் தெரியும் தானே, 21ஆம் தேதி அவர்கள்ட்ட கூட்டம் ஒன்று வைத்தார்கள். அந்த கூட்டத்துக்கு நாங்கள் வருவதில்லை, அதில் இணைந்து கொள்வதில்லை என்று நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அப்படி இருந்தும் பிரதான அரசியல் கட்சிகள் எல்லாவற்றுக்கும் தாங்கள் ஏன் அதை செய்கிறோம் என்று அறிவிப்பதற்காக போய் எல்லாரையும் சந்திப்பதாக அவர் சொல்லி வந்த நேரத்திலே சொன்னார். அவர் என்னை வீட்டை விட்டு வெளியேறி போகிற போது தானாகவே சொன்னார், ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள், எங்களுடைய இதிலே சேர்வதில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி இருந்த போதிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு முக்கியமான அரசியல் கட்சி, நாங்கள் ஏன் இதை செய்கிறோம் என்று அவருக்கு நாங்கள் சொல்லிவிட்டு போகிறோம் என்பதைத்தான் சொல்லியிருந்தார். ஆகையினாலே அதுக்கும் தொல்லியலுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற வேலையைத்தான் பல சமூக இணையதளங்கள் செய்கிறது என்று பார்த்தால், இப்ப மற்ற இணையங்கள் மற்ற ஊடகங்களும் அதே கேள்வியை கேட்டு அதே முடிச்ச போடுறது போலதான் எனக்கு தென்படுது.
நன்றி.